வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. கேட்டோட டிசைனுமே உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே பக்கா ப்ரீமியமாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மாடி படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் உங்களுக்கு வீட்டோட ரைட் சைட்லேயே இருக்குது. படிக்கு கீழேயே உங்களுக்கு ஒரு வெளியில் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் பிளான் பண்ணி கட்டிட்டாங்க. நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷனும் வந்துடுதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியமாக இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சைடில் உங்களுக்கு காத்தோட்டத்துக்கு ஒரு அடி கேப்பும் இருக்குதுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 17ங்க சைஸில் நல்லா பெரிய ஹாலாக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோட. சின்ன சின்ன வேலைகள் இருக்குதுங்க இந்த வீட்டில், எல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்க சைஸில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சனும் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்க சைஸில் நல்லா ஸ்பேஷியஸான பெரிய சைஸ் கிச்சனாகவே பிளான் பண்ணிக்கிறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸுமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. கிரானைட்ஸ்லேயே உங்களுக்கு ஃபுல் ஸ்லாப் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்னதாக டைனிங் ஹாலும் இருக்குதுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனில் அட்டாச் வர்ற மாதிரி இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் வராது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 17 16 சைஸில் அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. மொத்தம் 2.30 சென்ட் லேண்டில் சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடுக்கு கொஞ்சம் பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம் அந்த வீடை. செங்கல் கட்டடம் தாங்க.
கம்ப்ளீட்டாக இது வந்து ரெடி டு மூவில். பக்கத்தில் இன்னொரு வீடும் இருக்குது. ரெண்டு வீடு சேர்ந்து தேடுறவங்களுக்கு இது ஒரு அருமையான வீடு. ரேட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுங்க. 47 ரூபா சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் தெரு நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.